ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எப்படி பாரம்பரிய முறைப்படி அடுப்புலையே வைக்காமல் சூரிய ஒளியில் வெப்பாலை தைலம் செய்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாம். இந்த தைலம் வந்து சொரியாசஸ்க்கெல்லாம் நல்ல ரெமடி. அது மட்டும் இல்லை, புண்ணுக்கு, காயங்களுக்கு, தலையில் இருக்க பொடுகுக்கும் பயன்படுத்திக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த இலை பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். கொய்யா இலைகள் மாதிரி இருக்கும். நல்லா அடர் பச்சையிலையும் இருக்கும் இலை பார்க்குறதுக்கு. இலை வந்து கொஞ்சம் பறித்ததுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் ஏதாவது தூசிகள் இல்லை பூச்சி அது இதுன்னு ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு இலையை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. ஒரு புட்டு ஈரம் கூட இலையில இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த இலையை வந்து அடுப்புலேயே வைக்க போகிறது கிடையாது, சூரிய ஒளியில் தான் வைக்க போகிறோம். அதனால் ஈரம் எதுவும் இல்லாமல் நல்லா பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம தைலம் செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த எண்ணெய் செய்கிறதுக்கு வந்து நமக்கு எவர் சில்வர் பாத்திரம் தான் சிறந்தது. பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே கழுவி வச்சுருக்க இலைகளை இதில் சேர்த்துக்கறலாம். இலையிலையுமே சுத்தமாக ஈரமே இல்லாத அளவு பார்த்துக்கோங்க. தேவையான அளவு இலைகளை முதல்ல பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கறலாம். இப்போ இலைகளை ஃபுல்லாக போட்டாச்சு. நம்ம இதுக்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்தணும். பொதுவாகவே வந்து தேங்காய் எண்ணெய் வந்து நமக்கு தோலுக்கு வந்து ரொம்ப சிறந்தது. இப்போ இந்த இலை நல்லா மூழ்கிற அளவு போட்டுக்கரலாம். ஒரு பங்கு இலைக்கு வந்து நீங்கள் 2 பங்கு அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு சேர்க்கணும்னு நினச்சா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 பங்கு அளவு தேங்காய் எண்ணெயை வந்து இதோடு சேர்த்துருக்கேன். நல்லா மரச்செக்கில் வாங்கின சுத்தமான தேங்காய் எண்ணெயை பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கிடைக்கிற தைலமும் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ இந்த இலை வந்து நல்லா மூழ்கிருச்சு. அந்தளவு நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன் இதில். இப்போ இதை வந்து ஒரு வெள்ளை துணியை போட்டு நல்லா கட்டிக்கிறலாம். நம்ம இந்த எண்ணெயை இன்னையில இருந்து 48 நாள் சூரிய ஒளியில் தான் வைக்க போகிறோம். நேரடியாக வந்து சூரிய ஒளியில் வந்து எண்ணெய் படக்கூடாது. அதனால் ஒரு வெள்ளை கலர் துணியை தான் கட்டணும். கலர் துணியை எதுவும் கட்டாதீங்க. காட்டன் துணியை பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. ஏன்னா ஒரு மண்டலத்துக்கு வந்து இந்த எண்ணெயை வந்து நம்ம வெயிலில் வச்சு வச்சு எடுக்க போகிறோம். ஒரு மண்டலம் இந்த எண்ணெயை நம்ம வந்து வெயிலில் வைக்கிறனால அந்த இலையோட சத்துக்கள் நமக்கு அப்படியே அழியாமல் அப்படியே முழுமையாக அந்த எண்ணெயில் அப்படியே இறங்கிரும். நமக்கு அந்த தைலம் வந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக சூப்பராக கிடைக்கும். இந்த துணி அவராமல் நல்லா டைட்டாக கட்டிட்டேன் நான். இதை அப்படியே கொண்டு போய் நம்ம வந்து இன்றைக்கி வந்து சன்லைட்டில் வச்சிடலாம். சூரிய ஒளியில் வைக்கிறப்ப எப்போவுமே நம்ம வந்து காலையில் ஒரு 6 மணி 7 மணிக்கெல்லாம் வந்து எண்ணெயை வந்து எடுத்து வச்சிடணும். காலையிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் வெயிலில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சிடணும். இப்படியே வந்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் எடுத்து எடுத்து வச்சோம்னா அந்த இலையில இருக்க சத்துக்கள் அப்படியே அந்த எண்ணெயில் இறங்கி நமக்கு சூப்பரான தைலம் வந்து ரெடி ஆயிரும். இப்போ 48 நாள் ஆயிருச்சு. நம்ம இன்றைக்கி இந்த எண்ணெய் எப்படி இருக்குன்றதை பற்றி பார்க்கலாம்.
எண்ணெயில் நல்ல இலைகள் மூழ்கி அந்த இலையோட பச்சையே இல்லாமல் எண்ணெய் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக ஒரு அடர் சிவப்பு நிறம், அதாவது நல்ல டார்க் கலராக தான் இருக்கும். இலையோட கலருமே சேஞ்ச் ஆயிரும். நம்ம இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறலாம். இந்த தைலத்தை வந்து சொரியாசஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சொரியாசஸ்க்கெலாம் நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்கு. அது போக தலையில் பொடுகுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தலையில் பொடுகு அதிகமாக இருந்துச்சுன்னா வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது 2 நாள் நல்லா தலையில் அப்ளை பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு வாஷ் பண்ணிட்டோம்னா நமக்கு பொடுகு பிரச்சனையே இருக்காது. அதே போல் வெண் புள்ளிக்கு பயன்படுத்திக்கலாம். தீப்பட்ட காயங்கள், புண்ணு, அது போக வந்து நமக்கு தோல் தடிப்பு, அரிப்பு, அலர்ஜி எதுக்கு வேணுமாலும் பயன்படுத்திக்கலாம். சூரிய ஒளியில் வச்சுருக்கனால இந்த இலையோட சத்துக்கள் அப்படியே முழுமையாக அந்த தைலத்தில் இருக்கும். நம்ம ரெகுலராக அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல் டே கூட விட்டுக்கலாம். ஆனால் வெளியில் போகிறப்ப அப்ளை பண்ணிட்டு போகக்கூடாது. ஏன்னா அந்த ஆயிலில் அந்த தூசிகள் வந்து இருக்கும். இப்போ பாருங்களேன், இந்த இலையெல்லாம் பாருங்களேன், அப்படியே அந்த பச்சை கலர் மாறி இலையோட கலர் ஃபுல்லாமே அப்படியே அந்த இலையோட சத்துக்கள் ஃபுல்லாமே அந்த எண்ணெயில் இறங்கிருச்சு. இந்த இலை வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். தைலத்தை வடிகட்டி ஒரு கண்ணாடி பாட்டிலை வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கண்ணாடி பாட்டில் ஸ்டோர் பண்ணுறப்ப இந்த தைலத்தோட செல்ஃப் லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும், கெடாமையும் இருக்கும். வெப்பாலை இலை கிடச்சிச்சின்னா இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பயன்படுத்துங்க. அப்படி உங்களுக்கு இந்த மூலிகை கிடைக்கல, இல்லை இதே மெத்தடில் செஞ்ச தைலம் உங்களுக்கு வேணும்னா எங்ககிட்ட அந்த தைலம் அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்கள் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிறலாம். எங்ககிட்ட வெப்பாலை தைலம் மட்டும் இல்லை, வெப்பாலையில் நாங்கள் பயோ என்சைம் பண்ணி அதுலேயுமே சோப்பு செஞ்சுருக்கோம். நீங்கள் அதுவும் வேணுமா கூட கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறலாம். இதே மாதிரி பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Thavasi Herbal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எங்கள் வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.